ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் சம்பளம் எவ்வளவு? நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீர்கள். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கிடைக்கப் போகின்ற சம்பளமானது மொத்தமாக அவருக்கு வழங்கப்படுகின்ற மந்த்லி அலவன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற தொகை வெறும் ஐம்பத்தி நான்காயிரத்து இருநூற்றி எண்பத்தைந்து ரூபாய். ஆனால் அவருக்கு கையிலே கிடைக்கின்ற தொகை மூன்று லட்சத்து முப்பதாயிரத்து நூற்று பதிமூன்று ரூபாய் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு சம்பளமாக கிடைக்கிறது. இதுவரை காலமும் யாரும் இவ்வாறு தங்களுடைய சம்பள தொகையை வெளியிட்டது கிடையாது. ஜெகத் விதான என்று அழைக்கப்படுகின்ற எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் மே மாதம் வரையிலான தன்னுடைய சம்பள பட்டியலை பகிரங்கப்படுத்தி ஒரு விடயத்தை இங்கே குறிப்பிடுகின்றார். தனக்கு மூன்று லட்சத்துக்கும் அதிகமான தொகை தனக்கு கிடைக்கிறது. அதுபோல ஆரம்பத்திலே தன்னுடைய சம்பளத்தை தான் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. காரணம், தான் ஒரு வர்த்தகர். எனவே இதை ஒரு பொதுநல நோக்கத்துக்கு தான் பயன்படுத்த, சமூக சேவைகளுக்கு பயன்படுத்த இணங்கிக் கொண்டுதான் இந்த சம்பளத்தை தான் இப்பொழுது எடுத்துக்கொள்வதாக அவர் குறிப்பிடுகின்றார். அவருக்கு உண்மையில் பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும். ஜெகத் விதான இதை வெளிப்படுத்தி பல பேர் வெளிப்படுத்தாத ஒரு விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருக்கலாம், என்னடா இது சம்பளம் ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய், ஆனால் கிடைக்கிற தொகை மூன்று லட்சத்து முப்பதாயிரம் ரூபாயாக இருக்கும்போது எங்கே எங்கே கூடுதலாக கிடைக்கின்றன. ஆபீஸ் அலவன்ஸ், அலுவலகம் வைப்பதற்கான ஒரு லட்சம் ரூபாய். எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கான அலுவலகங்களை இங்கே நடத்துகின்றார்கள் என்ற கேள்வி உங்களுக்கு வரும். அதற்கான சம்பளத்தை வாடகையெல்லாம் கொடுக்கின்றார்களா என்று நீங்கள் கேட்டு பார்க்க வேண்டும் உங்களது மக்கள் பிரதிநிதிகளை நீங்கள் தெரிவு செய்து அனுப்பியோர். ஃபுவல் அலவன்ஸ் என்று சொல்லப்படுகிறது எரிபொருளுக்காக வழங்கப்படுகின்ற தொகை ஒரு லட்சத்து ஓராயிரத்து அறுநூற்று தொண்ணூற்றி ஐந்து. அது ஒவ்வொருவர் இருந்து வருகின்ற தூரங்களின் அடிப்படையில் வேறுபடும் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் வழங்கப்படுகின்றது பதினையாயிரம் ரூபாய். இது அவரது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் உதவியாளருக்கு வழங்கப்படுகின்ற அவருக்கான போக்குவரத்து செலவு. தொலைபேசிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய். இப்பொழுதுதான் incoming calls free, outgoing கால்ஸிலும் சில பேக்கேஜஸ் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது எதற்கு தொலைபேசி அழைப்பு எவ்வளவு ஐம்பதாயிரம் ரூபாய்? லேண்ட் போன்ஸை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை மிக குறைந்து விட்டது என்ற அடிப்படையில் இணையத்துக்கு வேணுமானால் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மற்றபடி ஐம்பதாயிரம் ரூபாய் அதில் இருக்கிறது. என்டர்டெயின்மெண்ட் அலவன்ஸ் என்று ஆயிரம் ரூபாய். அது எந்த எந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எவ்வளவு போதுமோ தெரியாது. சிட்டிங் அலவன்ஸ் நாடாளுமன்றத்துக்கு வருகின்றதுக்கு அவருக்கு கொடுக்கப்படுகிற தொகை இது மாறுபடும், வருகின்ற எண்ணிக்கையின் அடிப்படையில் இது வித்தியாசப்படும். எனவே இதுதான் ஜெகத் விதான இப்பொழுது வெளியிட்டிருக்கின்ற இன்னும் சில விவாதங்களை பகிரங்க வெளியில் கொண்டு வரப்போகின்ற ஒரு சம்பவமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.